செய்யாறு பாலு அவர்களுடைய சமீபத்திய இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். அதில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி சில முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருந்தார். இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு நெகிழ்ச்சியாக தான் இருக்குது. இப்படியும் ஒரு மனிதர் இருக்க முடியுமா அப்படின்னு தலைவரை பார்த்து நம்மளுக்கே பெருமையாக இருக்குது. kamalhassan அவர்களுக்கும் தலைவருக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி செய்யாறு பாலு ஒரு விஷயம் சொன்னார். அதாவது கடப்பாவில் வந்து வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்கும் நடந்திருக்கு, இந்தியன் 2 படத்தோட ஷூட்டிங்கும் நடந்திருக்கு. கடப்பாவில் வந்து பெருசாக 5 ஸ்டார் ஹோட்டல் எதுவும் இல்லை. அங்கே வந்து சும்மா சாதாரண லாட்ஜ் தான் இருந்திருக்கு. இதை கமலையாட்ட சொல்லும்போது திருப்பதியில் வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்குல்ல, அங்கே ஒரு ரூம் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்பதியில் கமலையாவுக்கு ரூம் போட்டு, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து போகிறதுக்கு ப்ரைவேட்டாக ஒரு ஹெலிகாப்டரையும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டைம் வந்து வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக ஹெலிகாப்டரில் வந்து போகிறதுக்கு அவருக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
திருப்பதியில் அவருக்கு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் கமலுக்கு போட்டு ஆன் ரோடு வந்து போனால் டைம் ஆகுன்றதுக்காக ஒரு ஹெலிகாப்டரே வாடகை எடுத்து இது பண்ணியிருந்தாங்க.
ஆனால் வேட்டையன் படத்தோட ஷூட்டிங் அப்போது தலைவர்கிட்ட வந்து இந்த மாதிரி இங்கே பெரிய ஹோட்டல் எதுவும் இல்லை, திருப்பதியில் போட்டுடலாமா அப்படின்னு கேட்கும்போது இங்கேயே இருக்கிற ஏதாவது லோக்கல் லாட்ஜே போட்டு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க.
இவர்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏதாவது ஒரு லாட்ஜ் போட்டு விடுங்கன்ட்டுக்கிறார். உண்மை சார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இதுதான் தலைவருக்கும் மற்ற நடிகர்களுக்கும் உள்ள வித்தியாசம். முக்கியமாக தயாரிப்பாளரோட பணத்தை வந்து வேஸ்டாக்கக்கூடாது அப்படின்னு தலைவர் விரும்புவாங்க. அதே சமயம் அந்த நேரத்தையும் நம்ம வேஸ்டாக்கக்கூடாது அப்படின்னும் தலைவர் வந்து ரொம்பவே கவனமாக இருப்பாங்க. இதே போல் இன்னொரு சம்பவத்தையும் கூட செய்யாறு பாலு வந்து அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். இதை வந்து எஸ்பிஎம்ஏ அவர்கிட்ட சொன்ன விஷயம் அப்படின்னு சொல்லி தான் அவர் சொன்னார். அந்த படத்தோட பெயர் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு தெரிஞ்சு அது போக்கிரி ராஜா படமாக தான் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படத்தோட ஷூட்டிங் அப்போது ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. சித்தூரில் அந்த படத்தோட ஷூட்டிங் நடத்திட்டு இருந்திருக்காங்க. அப்போது பாடல் காட்சிகள் படமாக்கும்போது ஒரு சின்ன டெக்னிக்கல் எரர் ஒன்று நடந்திருக்கு. அதுக்கு வந்து நாகரா அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவைப்படுது. அது வந்து நாளைக்கு சென்னையிலேருந்து தான் கொண்டு வருவாங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கே போயிருங்க காரில் அப்படின்னு தலைவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு தலைவர் திருப்பி கேட்டிருக்காங்க. நாங்கள்லாம் இந்த மொட்டை மாடியில் தங்கிக்குவோம், அப்புறம் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி வீடுகள்லாம் இருக்குது, அங்கே போய் தங்கிக்குவாங்க, நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு போயிட்டு காலையில் வாங்க அப்படின்னு தலைவர்கிட்ட சொல்லும்போது, நீங்கள் மட்டும் இங்கே தங்குவீங்க, நான் என்ன வசதியா, நானும் இங்கே தங்குறேன் அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து மொட்டை மாடியிலே தங்கி ஒரு தலைவாணி கூட இல்லாமல் அந்த நாள் முழுக்க தூங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் செய்யாறு பாலு சொல்லியிருந்தார்.
அப்போது நான் மட்டும் வசதி, நீங்களா இதுவா, நானும் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி எஸ்பி முத்துராமன் சொன்னது. சார் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, தலகாணி கூட கிடையாது, இந்த கையை தலகாணியாக வச்சு Rajini அந்த நைட்டு முழுக்க தூங்கினார்.
அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் காலையில் அங்கே ஒரு கிராமத்தில் ஒரு ஆயா வந்து இட்லி சுட்டு விற்கிறாங்களாம். அங்கே போய் இட்லி சாப்பிட்டு அப்போது தலைவர் சொன்னாங்களாம், இந்த மாதிரி ஒரு கிராமத்து வாழ்க்கையை எனக்கு கிடைக்க விடாமல் பண்ணியிருப்பீங்களே அப்படின்னு எஸ்பிஎம்கிட்ட தலைவர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் தலைவர். தலைவரோட குணம் என்றைக்குமே அவர் வந்து டவுன் டு எர்த்தாக தான் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளர்களுக்கு அந்த பணத்தை நேரத்தை விரயமாக்க மாட்டார். அதனால தான் அவர் வந்து இன்றளவும் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.